என் டேட் ஆஃப் பர்த்தோட உங்களுக்கு பேசுகிறேன். அதாவது 1961 ஜனவரி, சரியா, 12ஆம் தேதி என்னுடைய டேட் ஆஃப் பர்த். அப்போ என் வயசு என்னன்னு பார்த்துக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், 1961 12th Jan என்னுடைய டேட் ஆஃப் பர்த். ரட்சிக்கப்பட்டது 1981 ஏப்ரல் 14, சரியா. ஜீசஸ் மீட்ஸ் மினிஸ்ட்ரி உதயமானது 1984, திருமணமானது 1990, சரியா. இத்தனை வருஷங்களில் இந்த உலகம் பொல்லாதுன்றத நான் தேவ பிரசன்னத்தில் நின்று சொல்கிறேன். உலக மக்களும் சரி, மனுஷங்களை நீ நம்பாத. மனுஷர்கள் ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்க. மனுஷர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், விசுவாசிகளாக இருக்கட்டும், ஊழியர்களாக இருக்கட்டும், நீ இதில் பொதுவாக நம்பாதோம். நாங்களும் பிரசங்கம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் ப்ராக்டிக்கலாக இந்த கடந்த வருஷங்களில் தான் நான் பார்த்தேன். உண்மையிலேயே அழுகிறவர்களோடு சேர்ந்து அழுங்கள் அப்படின்னு பைபிளில் சொல்லியிருக்குது. சந்தோஷப்படும் போது சந்தோஷம் எல்லாரும், நான் சிரித்தா நீங்கள்லாம் சிரிப்பீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆனால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஓராண்டு காலத்தை ஆண்டவர் நடத்தினார். ஒரு நாள் கூட நம்முடைய சுவிசேஷ ஊழியம் நிற்கலை. எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது, நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கிறேன், எனக்கு ரொம்ப மனவேதனையாக இருக்குது. அதனால் ஒரு 2-3 பிரசங்கியார்கள் எனக்கு தெரிஞ்ச நண்பர்களை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் பேசுங்கப்பா அப்படின்னு ஒரு நாள் கூட சொன்னதில்லை. மீடியாவில் செக் பண்ண சொன்னேன். இந்த கிறிஸ்டி போன 23 மார்ச் 12ஆம் தேதி தன் ஓட்டத்தை முடித்தாள். 13ஆம் தேதி முழுவதும் இங்கே மக்களுக்காக அவருடைய சடலத்தை வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் 14ஆம் தேதி அடக்காராதனை நடந்தது. 15ஆம் தேதி நம்முடைய ஆன்லைன் மீட்டிங் திரும்ப தொடங்கணும். காலையில் வழக்கம் போல் 5 மணிக்கு எழும்பி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தேன். ட்ரினிட்டா சொன்னா, இப்படி அழுதுகிட்டு இருந்தால் சரி வராது, அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு நான் கேட்டேன். திரும்பவும் நம்ம ஊழியத்தை ஆரம்பித்தாதான் பிசாசை வெட்கப்படுத்த முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதா. அப்போ அன்னைக்கு தொடங்கின இந்த ஊழியம் தேவனுடைய தயவுள்ள கரம் எங்களோடு இருக்கிறதுனால ஒரு நாள் கூட இந்த மினிஸ்ட்ரியை சாத்தான் தடை பண்ண விடலை கர்த்தர். அது மாதிரி வெளி ஊழியங்களுக்கும் நிறைய நாங்கள் ட்ராவல் பண்ணோம், North India, South India, North India, South இந்தியான்னு. ஆனால் இந்த கடந்த கால இந்த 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 365 நாட்களில் 300க்கு அதிகமான பிரசங்கங்களை கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக பிரசங்கிக்க தேவன் உதவி செய்தார்.